இழப்பினால அவங்களுடைய வாழ்க்கை கண்ணீருக்குள்ள தள்ளப்பட்டது. அந்த வாழ்க்கையை ஆண்டவர் கண்ணீரை தொடச்சாங்க. அவங்க யோவான் பதினோராவது அதிகாரத்துல வர்றாங்க. யாரு நமக்கு தெரியும்? யாரு? மரியாள், மார்த்தாள் மரியாளுடைய சகோதரன் லாசரு மரித்து போனான். அதனால அவங்களுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர். மரியாள் எப்போ எல்லாம் மூன்று முறை ஆண்டவருடைய பாதத்திலே இருக்கிறாங்க. லாசரு மரித்து போனான்னு செய்தியை கேட்டு ஆண்டவர் வரும்போது அவங்க அடக்கம் பண்ணியாச்சு, அவருடைய பாதத்துல விழுறாங்க. தைலத்தை தன்னுடைய தலைமயிரினால் ஆண்டவருடைய பாதத்தை என்ன செய்யறவங்க, அவங்க தொடச்சவங்க, ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்திருந்தவங்க. அந்த மரியாள் கண்ணீர் விட்டு, மார்த்தாளும் மரியாளும் லாசருனுடைய இழப்பை பார்த்து கண்ணீர் விட்டு அழுறாங்க. அப்போ அதுல ரொம்ப ஆறுதல் அளிக்கக்கூடிய வார்த்தை வார்த்தை என்னன்னா, இயேசு கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார். இன்னைக்கு இதுல வந்திருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துக்கு அழுதுட்டு இருக்கிறீங்களா? நான் தானே அழுறேன், ஏன் அழுறான்னு எல்கானா கேட்டார். எங்க வீட்டுக்கார் கேட்க கூட மாட்டாரேங்க. ஆனா நீங்களும் நானும் அழும்போது இயேசுவும் சேர்ந்து கண்ணீர் விடுகிற நபராயிருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஆறுதல் பாருங்களேன். மரியாள் அவளை நேசித்த ஒரு பெண், ஆண்டவருக்காக எல்லாவற்றிலும் ஆண்டவர் ஆண்டவர் என்று முதலிடம் கொடுத்த ஒரு பெண். அவ கண்ணீர் விட்டு அழுத உடனே ஆண்டவரும் அழுறாரு ஐயா, அவரும் கண்ணீர் விட்டு அழுகிறார். அன்பான சகோதரிகளே, அன்பான தாய்மார்களே, எப்போ எல்லாம் நீங்க கண்ணீர் விடுறீங்களோ, நான் சொல்றேங்க, நீங்க இருக்கிற அந்த அறைக்குள்ளாக, நீங்க இருக்கிற அந்த ஷீட் போட்ட வீடா இருக்கலாம், ஒரு சாதாரண ஒரு திண்ணையில உட்கார்ந்து அழுதலாம், அல்லது ஒரு மரத்தடியில உட்கார்ந்து அழலாம், அல்லது உங்க வேலையை நீங்க செய்து கொண்டே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். உங்க பக்கத்துல இருந்து ஆண்டவரும் அழுகிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். ஹல்லேலூயா. அவரும் உங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறார். இழப்புல அழையோ, எனக்கு நெருங்கினவனை நான் இறங்குறவரை இழந்துட்டேனே, என் பிள்ளையை இழந்துட்டேனே, இயேசுவும் உங்களோடு கண்ணீர் வடிக்கிறார். உங்கள் கண்ணீரை துடைக்கும்படி அவர் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நான் என்னுடைய இருபத்தி மூணாவது இருபத்தி நாலாவது வயசு துவங்க போது என்னுடைய திருமணத்துக்கான ஆயத்தங்கள் எல்லாம் என்னுடைய குடும்பத்தார் செய்கிறாங்க. என்னுடைய அப்பா சொல்கிறாங்க, இவ்வளோ வருஷம் பிள்ளை கஷ்டத்தை பட்டுட்டா, வீட்டுக்குள்ளே இருந்துட்டா, அடுத்து நல்ல இடத்துல சம்பந்தம் பண்ணி வைக்கணும்னு ஒவ்வொரு இடமா திருமணத்துக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டனால் நல்லா செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்த நாள். என்னுடைய சொந்த சித்தப்பா மகனுக்கு திருமணம். அதனால் நாங்கள் ஒரு பெங்களூருக்கு, சென்னையிலேருந்து பெங்களூருக்கு போகிறோம். நானும் அம்மா அம்மா அவங்களால ட்ரெயினில் ஏற முடியாது, காரில் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அங்கே இருக்கிற என்னுடைய அண்ணன் வீட்டுக்கு போகிறோம். மற்ற எல்லாரும் மறுநாள் ட்ரெயினில் அவங்களுக்கெல்லாம் புக் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டுக்கு போன உடனே கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வருது, அப்பா உடம்பு சரியில்லையா, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் வருது. உடனே நான் சொல்கிறேன் அண்ணன்ட்ட, இல்லைனே அப்பாவுக்கு ஒன்றுமே செய்யாத, நாளைக்கு இங்கே வந்துடுவாங்க, இங்கே வச்சு நம்ம பார்த்துக்கலான்னு சொல்கிறேன். ஆனால் கார் அதுக்குள்ளே வீட்டு வாசல் வந்துருச்சு. வீட்டுக்கு போகிறோம். வீட்டை பா அம்மா எல்லாரையும் ஏற்றி மறுபடியும் ரிட்டர்ன் போகிறோம். எனக்கு அப்பாவுக்கு ஒரு வியாதி கூட கிடையாது, அவங்களுக்கு ஒன்றும் செய்யாத, நம்ம போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் போகிறேன். ராத்திரி கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை மணி இருக்கும். எங்கள் வீடு இருக்கிற டேர்னிங்கில் அந்த கார் திரும்புது. முழிக்கிறேன், முழிச்சு பார்க்குறேன், வீட்டை பார்க்குறேன், வெளியில் ஷாமியானா போடப்பட்டிருக்கு.
என்னுடைய சித்தப்பா தாய் மாமா எல்லாம் வாசல்ல உட்காந்துருக்குறாங்க. அப்பந்தான் உள்ளத்துல ஒரு இடி விழுந்ததை போல இருக்கு. ஐயோ அப்பா இறந்துட்டாங்க போல, அதனாலதான் ஷாமியானா போடப்பட்டிருக்கு. அம்மாட்டையே நம்ம அங்கேயே இறந்துட்டாங்கன்னு சொன்னா அம்மாக்கு ஏதாவது ஆயிரும்னு சொல்லாமே அன்னை கூட்டு வந்துட்டாங்க போல. ஹாலில் ஃப்ரீசர் பாக்ஸை பார்க்குறேன், இருதயம் உடஞ்சி போகுது. கையை பிடிச்சி நடத்தி கூட்டு வந்து சேரில் உட்கார வச்சிருக்கிறேன். செயல்பட முடியாத தாய், இன்றைக்கு அப்பாவும் இல்லை. இருதயத்தில் எப்படி அழணும்னு கூட தெரியல, எப்படி சொல்லி அழணும்னு கூட தெரியல. கூட இருந்தவங்க சொன்னா, நீ க கவலைப்படாத, அழுதுரு. எனக்கு அழ தெரியல, வார்த்தையை சொல்ல தெரியல. நான் அந்த ஃப்ரீசர் பாக்ஸை பிடிச்சிட்டு அவங்க முகத்தை பார்த்துட்டே நிற்கிறேன். செயல்பட முடியாத நிலையில் இருக்கிற தாய் இன்னைக்கு அப்பாவும் நமக்கு இல்லையா? அப்பாவும் உண்மை நமக்கு கிடையாது, என்ன நமக்கான காரியத்தை யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி இருதயத்தில் பல கேள்விகள். அடக்கம் பண்ணியாச்சு. என் இருதயத்தில் போராட்டம், இருதயத்தில். அப்போ ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட போய் சொல்கிறேன், ஏசப்பா நான் இவ்வளோ நாள் நினச்சிட்டேன், எனக்கு நல்ல அப்பா நல்ல மூணு அன்னை கொடுத்துருக்குறீங்க, எல்லாரும் எனக்கு சூப்பரான ஒரு பெஸ்ட்டான எதிர்காலத்தை அமைச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு நான் ஐம்பது சதவீதம் தான் நான் உங்களை நினச்சிருக்கிறேன் ஏசப்பா, நம்பியிருக்கிறேன். இன்னொரு ஐம்பது சதவீதம் எங்கள் அப்பாவை நம்பிட்டேன்னு நினைக்கிறேன் ஏசப்பா, இன்னைக்கு மன்னிச்சிருங்க. நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நான் உங்களை நம்புறேன் ஆண்டவரே. எப்படிப்பட்ட வாழ்க்கை துணையை நீங்கள் எனக்கு தந்தாலும் சரி, எனக்கு தெரியும்ல, எபனை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, நான் நடந்து வந்த பாதை உங்களுக்கு தெரியும்ல, நான் எப் எதை விரும்புவேன்னு உங்களுக்கு தெரியும்ல, ஆனால் இது வேணும் அது வேணும் நான் கேட்கலப்பா, உங்கள் சித்தத்தின்படி எனக்கு ஒரு வாழ்க்கை அமைத்து தாங்கன்னு சொல்லி சொன்னேன். ஆறு மாதத்தில் ஆண்டவர் திருமண காரியங்களை ஒழுங்கு செஞ்சாங்க. ஏசப்பாட்ட நான் ஜெபிச்சதெல்லாம் நீங்கள் கேட்டால் சிரிப்பீங்க. சொல்லுவேன், ஏசப்பா எனக்கு நீங்கள் தானே அப்பா, அப்பா இருந்தால் நான் கேட்கலாம், இப்படி வேணும் அப்படி வேணும். நான் எதுவுமே உலகத்துக்கு இந்த மாதிரி சாரி இந்த மாதிரி ஜுவல் ஒன்றுமே நான் கேட்க போகிறது இல்லைப்பா. நான் வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவருடைய பிள்ளை. எனக்கு திருமணத்து நாளைக்கு உங்க சர்வெண்ட் ஆஃப் காட்னு போட்டு சர்வெண்ட்னு போட்டிருக்கல ஏஞ்சல்ஸை, அவங்கள எல்லாம் பணிவிடையின் ஆவிகளை எல்லாம் எனக்கு கல்யாண மண்டபத்துக்கு கூட்டு வந்துருங்க, அவங்க தான் எல்லாம் எனக்கு செய்யணும் சுவாமி. எல்லாவற்றையும் நான் ஜெபித்தபடியே ஆண்டவர் அனுப்பி வைத்தார். தூரமான உறவுகள் கூட அவ்வளவு அன்போடு வந்து ஆளுக்கு ஒரு பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார்கள். என்னுடைய கணவன் குடும்பத்தில் அவங்க மாத்திரம்தான், அவங்க குடும்பத்தினர் மாத்திரம் தான் ரட்சிக்கப்பட்டவங்க. உடன் பிறப்புகள், மாமா கூட அத்தை கூட எல்லாரும் ஆண்டவரை அறியாதவங்க. ஆனா ஆண்டவர் அந்த நாள்ல செஞ்ச காரியத்தை வைத்து இன்றைக்கு அவர்களை பார்த்தாலும் உங்க கல்யாணத்துல தான் தெரிஞ்சுது கிறிஸ்தவங்கன்னா இவ்வளவு அன்பா இருப்பாங்க போலன்னு நாங்க பார்த்தோம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டவரை முற்றிலும் அறியாதவர்கள். அப்படி தேவ தூதர்களைப் போல ஆண்டவர் உறவுகளை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. மேரேஜ்க்காக முன்னாடி ஆல்டர் கிட்ட வர்றோம். எங்க ஐயா சொல்றாங்க, எங்க ஐயர்வாள் சொல்றாங்க, அம்மா என் சர்வீஸ்ல கரெக்ட் நேரத்துக்கு திருமணத்துக்கு வந்த மொத தம்பதி நீங்க தான்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே சொன்னேன், இது யாரு? ஏசப்பா அரேஞ்ச் பண்ண காரியம் இல்ல, அவர் நிறைவேற்றுகிற காரியம் இல்ல, ஒண்ணுமே அதுல பிசகாது, எல்லாம் நேர்த்தியா இருக்கும். நேர்த்தியாய் நடத்தி கொடுத்தார். இன்றைக்கு வரைக்கும் எனக்கு அவர் அப்பாவா இருக்கிறார். ஏதாவது ஒரு இடத்துல இழப்பு நிமித்தம் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறீங்களா?
கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறீங்களா? நாயின் ஒரு விதவை, அவளும் கண்ணீர் வடிச்சா. ஐயோ, எனக்கு இருந்த ஒரே ஒரு ஆண் துணை அவன் தானே, என் பிள்ளை தானே, வாலிபனா நான் வளர்த்து கொண்டு வந்துட்டேன். வாயை கட்டி வயிற்று கட்டி நான் சாப்பிடாம என் பிள்ளைக்கு கொடுத்து வாலிபனா வளர்த்து கொண்டு வந்துட்டேன். ஆனா மரிச்சு போயிட்டானேன்னு கண்ணீரோட போற அவ இயேசுவை கூப்பிடல. ஆனா இயேசு நாயின் ஒரு விதவையை தேடி வந்து அவளுடைய கண்ணீரை கண்டு வாடையை தொட்டு வாலிபனே எழுந்திரு என்று ஒரு சத்தம். வாலிபன் பிழைத்து கொண்டான். ஹல்லேலூயா. இன்னைக்கு எந்த இடத்துல உங்களுக்கு வெறுமை காணப்படுது, எந்த இடத்துல இழப்பை சந்திச்சு வெறுமையோட இருக்கிறீங்க, அந்த இடத்துல அந்த நபர் இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு உங்களை அற்புதமாய் நடத்துவார். ஐயோ, என் கணவர் இருந்தா என் பிள்ளைக்குரிய காரியத்தை நேர்த்தியா செஞ்சிருப்பாங்களே, அவங்க இருந்த காரியத்தை மேற்போட்டு கொண்டிருப்பாங்களே, என் அம்மா இருந்தா இதை செஞ்சிருப்பாங்களே, என் அப்பா இருந்தா இதை செஞ்சிருப்பாங்களே, ஐயோ அந்த நாட நபர் இல்லையே, அதனால என் பிள்ளையின் காரியம் அப்படியே லாக்காய் விடுமோ, அவளுக்காக மேற்போட்டு செய்யல ஆட்கள் இல்லையோ இல்லையே என்று கலங்குறீங்களா? ஏசப்பாவா அந்த இடத்துல கூப்பிடுங்க. ஆண்டவரே, இந்த இடம் காலியா இருக்குப்பா, இந்த சீட்டு வெறுமையா இருக்குப்பா, என் பக்கத்துல இருந்து என் வாழ்க்கை துணை, என் பிள்ளை இதுல இல்ல ஆண்டவரே, இழப்பை சந்தித்து என் இருதய வேதனையோடு இருக்கிறது, நீங்க உதவுங்கப்பா, நீங்க சொல்லி பாருங்கங்க. ராஜாக்களும் உன்னிடத்தில் நடந்து வருவார்கள் என்று சொல்லி வேத வசனம் சொல்லி இருக்கிறது போல மலைகளும் குன்றுகளும் மரங்கள் எல்லாம் கை கட்டும். அப்படி ஒரு திருமண காரியத்தை ஆண்டவர் நடத்தி கொடுப்பார். ஹல்லேலூயா. முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் உங்கள் வாழ்க்கையில முளைக்கும். காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். காஞ்சொரியை போல என் வாழ்க்கை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? முட்செடியை போல இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அதை மாற்றுறதுக்கு ஆண்டவருக்கு லேசான காரியம்ங்க. உங்க முன்னாடி இருக்கிற நான் அதுக்கு சாட்சிங்க. முட்செடி போல இருந்த வாழ்க்கை, முட்செடி போல இருந்த வாழ்க்கை, காஞ்சொரியை போல இருந்த வாழ்க்கை. ஏசப்பா ஒரு நாள் அந்த வசனத்தை காட்டி சொன்னாங்க, முட்செடி மாதிரி உன் வாழ்க்கை இருக்குன்னு நினைக்கியா? கள்ளி செடி மாதிரி இருக்குன்னு நினைக்கியா? முள்ளு முள்ளா இருக்குன்னு நினைக்கியா? ஓமவல்லி செடி நீ பார்த்துருக்கியா அப்படின்னு என் உள்ளத்துல ஒரு கேள்வி. எனக்கு தெரிஞ்சதோட தானே ஏசப்பா என்கிட்ட பேசுவாங்க. அந்த ஓமவல்லி செடி எப்படி மெது மெதுன்னு இருக்கும் பார்த்துருக்கியா? அதே மாதிரி உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன், நம்புறியான்னு கேட்டாங்க. ஹல்லேலூயா. முட்செடிக்கு பதிலாக தேவதாரு முளைக்கும், காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகும், நித்தியமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சந்தோஷமாய் கொண்டு போகப்படுவீர்கள். மலைகளும் குன்றுகளும் மரங்களும் உங்களுக்கு முன்பதாக கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்களெல்லாம் கை கொட்டும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாய் இருக்கும். மலைகள் போன்ற உயர்ந்த நபர்கள், மரங்கள் போன்ற தேவ ஜனங்கள் எல்லாரும் கை கொட்டுவாங்க, கை கொட்டுவாங்க. அப்படி உங்க வாழ்க்கையை தேவன் மாற்ற முடியும். ஹல்லேலூயா. ஏன் அழுகிறாய் ஸ்திரீயே? ஏன் அழுகிறாய்? ஏம்மா அழுற?
அதற்கான பதில் கிட்டதான் இருக்கேன், நீரூற்று கிட்டதான் இருக்குது, அந்த கல்லறையை திறக்கக்கூடிய நபர் கிட்டதான் இருக்குது, பாடையை தொடக்கூடிய நபர் கிட்டதான் இருக்கிறேன், அன்னாளே உன் கண்ணீரை துடைக்கக்கூடிய நபர் கிட்டதான் இருக்கிறேன். ஆண்டவர் எங்கேயோ இருக்காரு நினைச்சிடாதீங்க. கிறிஸ்தவ வாழ்க்கையின் முதல்ல நீங்க ருசி பார்க்க வேண்டிய அனுபவம், ஆண்டவர் என் கூட தான் இருக்கிறாரு. நான் கிச்சன்ல இருந்தா என் கூட இருக்கிறாரு, நான் வெளியே போனா என் கூட இருக்கிறாரு, என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார், என் அங்கலாய்ப்பை அறிகிறார், என் கண்ணீரை அவருக்கு தெரியும், என்னுடைய குமுறல் அவருக்கு தெரியும். பரலோகத்தை எட்டுங்கிறத மறந்துடாதீங்க. அன்னாளுடைய கண்ணீர் பரலோகத்துல எட்டுனதுனால தான் பைபிள்ல எழுதப்பட்டாங்க. இன்னொன்னே மறக்கக்கூடாது, பெனினாளுடைய அவமானப்படுத்துகிற சொல், மனக்லேசப்படுத்துகிற சொல்லும் பரலோகத்தை எட்டிச்சு. அதனால தான் அதுவும் பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு. ஒருவேளை நான் பெனினாளா இருக்கிறேன்னான்னு கூட யோசித்து பார்க்கணும். நீங்க யாரையாவது மனம் அடிவாக்குகிற வார்த்தையை பேசுனா அதுவும் பரலோகத்துக்கு போகுங்கிறத மறந்துடாதீங்க. ஆண்டவர் சொன்னார், கண்ணீரை துடைப்பேன், அழாதே அழாதே என்று சொன்ன ஆண்டவர் ஒரு காரியத்துக்காக அழுங்கள் என்று சொல்லுகிறார். ஸ்திரீயே ஏன் அழுகிறாய் என்று சொன்ன ஆண்டவர் சிலுவையை சுமந்து கொண்டு செல்லும் போது பின்னாடி திரும்பி பின்னாடி வந்த எல்லா பெண்களையும் பார்த்து, எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், நீங்க அழுங்கன்னு சொல்றார். யாருக்காக? உங்க குடும்பத்துக்காக அழுங்க, உங்க பிள்ளைகளுக்காக அழுங்க. இந்த இந்த காரியம் இப்படி இருக்குது, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில மாற்றம் வரலையே நினைச்சிட்டே இருக்கிறீங்களா? அழுது ஜெபிக்க நீங்க முன்வாருங்கள். எங்கேயோ ஒரு இடத்துல போஸ்ட் கார்டில் ஜெப குறிப்பை எழுதி போட்டுட்டு நிம்மதியா இருப்போம். இல்லைங்க, பக்கத்து வீட்டுல உங்க கூட பிறந்தவங்க யாரா யாருக்காவது ஃபோன் போட்டு இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு சொல்லி நம்ம முடிச்சிருவோமா? இல்லைங்க. ஏசப்பா சமூகத்துல நீங்க உட்காருங்க, உங்க பிள்ளைகளுக்காக நீங்க அழுங்க. காலம் மோசமான காலத்துல இருக்கிறோம், ஆணும் ஆணும் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய காலத்துல இருக்கிறோம். ஒரு ஜெப குறிப்பு வந்தது, தமிழர் இந்தியாவில் இந்தியாவில் தமிழ் நாட்டுக்காரர் வெளிநாட்டுல வசிக்கிற ஒருவரிடத்துல இருந்து ஜெப குறிப்பு வந்தது. என் மகன் திருமணம் பண்ணணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அது எதுக்காக குறிப்பானா, ஒரு பெண்ணை திருமணம் பண்ணணும்னு ஜெபம் பண்ணுங்க. அது எந்த நாட்டு பொண்ணா வேணா இருக்கட்டும், எந்த லாங்குவேஜ் வேணா பேசட்டும், ஆனா ஒரு பெண்ணை திருமணம் பண்ண வேண்டும். அவன் இருக்கிற இடத்துல, வேலை பார்க்கிற இடத்துல ஆணும் ஆணும் ஆலயத்துல திருமணம் பண்ணுகிற அவல நிலை இருக்குதுன்னு சொன்னாரியா. பிள்ளைகளுக்காக அழுறோமா? பிள்ளை நல்லா படிச்சுட்டா போதும்னு நினைக்கிறோமா? அந்த கோச்சிங் இந்த கோச்சிங் போ விட்டுட்டா நம்ம போதும், அங்க வாங்க வாங்கி லோனை வாங்கி ஒரு நல்ல காலேஜில் சேர்த்தா போதும்னு நினைக்கிறோமா? இல்லைங்க. நீங்களும் நானும் நம்ம பிள்ளைகளுக்காக நல்ல கோர்ஸ்ல சேர்க்கமோ இல்லையோ, அவங்களுக்காக சொத்துக்களை சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, ஒண்ணுமே இல்லட்டாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை உங்களுடைய என்னுடைய பிள்ளைகளுக்குள்ள நான் வச்சுட்டா போதும், வாழ்க்கையின் எந்த மூலையில இருந்தாலும் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து விடுவார்.
நம்ம வெங்காயம் உரிப்போம், எல்லாம் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த அதுள்ளே தோலை போட்டு போட்டு அந்த கூடையில வைப்போம், தூக்கி வெளியில போடுவோம். அது ஒரு மழை விழுந்தோடனே அதுல இருந்து ஒரு ஒரு துளிர் வந்திருக்கும். என்னன்னா அது எந்த காஞ்ச அழுகுன வெங்காயத்துக்குள்ள ஏதோ ஒரு துளி உயிர் இருந்தது, முளைத்து விட்டது. நீங்களும் நானும் நம்முடைய பிள்ளையை வேலைக்காக படிப்பிற்காக எந்த மூலைக்கு அனுப்பினாலும் இயேசு என்கிற கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்கிற ஒரு துளி ஜீவன் இருந்து விட்டால் அவன் எங்கிருந்தாலும் பிழைத்துக் கொள்வான். நினைக்காதீங்க, இல்லோ என் பிள்ளையை இப்படி சேர்த்தாதான், இந்த ஸ்கூல்ல சேர்த்தாதான். ஆண்டவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார், எளிமையா கர்த்தருக்கு பயந்து வாழ்ற வாழ்க்கையை வாழ்ந்து உன் பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்தால் நான் அங்க ஆசீர்வதிப்பேன். ஆண்டவருடைய கிருபையினால மூத்த பையன் ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு ஒரு நல்ல இடத்துல எளிமையாய் ஒரு சின்ன ஃபீஸ் கட்டி படிக்கக்கூடிய ஒரு நல்ல காலேஜில் சேர்க்க உதவி செஞ்சார். ஏங்க இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்த்தாதான் உங்க பிள்ளையினுடைய என்னுடைய பிள்ளையுடைய காலம் ஆசீர்வதிக்கப்படுமா? இல்லைங்க. ஏசப்பாவை பிடிச்சிக்கோ தம்பி, ஏசப்பாவை பிடிச்சிக்கோ, ஏசப்பாவை பிடிச்சிக்கோ. அவங்க துணியை அவங்க யூனிஃபார்மை எடுத்து மடிக்கும் போது, தள்ள வச்சு மடிச்சு ஷெல்ஃப்குள்ள வைக்கும் போது, ஏசப்பா என் மகனுடைய ட்ரெஸ்ஸுப்பா, என் பிள்ளை ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகுது, பொல்லாத பிள்ளைகளை சந்திக்குது, கஞ்சா இருக்குது, நாலு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபானுக்கெல்லாம் கஞ்சா இருக்குது, என் பிள்ளைய பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. உங்க பிள்ளையோட யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸை மடிக்கும் போது, ஒரு ஸ்கூல் ட்ரெஸ்ஸை மடிக்கும் போது இதை ஜோமடி ஜோமடி வைங்க. உங்க பிள்ளைக்காக வைக்கும் போது, ஆண்டவரே என் பிள்ளை பெண் பிள்ளைப்பா, இவ்வளோ ஒரு உலகத்துக்குள்ள போகுது, என் பிள்ளைய பொத்தி பொத்தி காத்துக்கோங்கப்பா, பொத்தி பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா, அவளுடைய வாலிப வயது முடிகிற வரைக்கும் பொத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. அவளுடைய துணியை மடிக்கும் போது ஜோமுனுங்க. அவங்களுடைய டிஃபன் பாக்ஸை கழுவுறீங்களா? ஸ்கூலுக்கு போன லஞ்ச் பாக்ஸை அப்போ ஜோமுனுங்க. ஆண்டவரே டெய்லி கழுவுறேன் இல்லை ஏசப்பா, என் பிள்ளையை நீங்க கழுவிருங்க, சுத்தவானாய் மாற்றிருங்க, பழைய பாவங்கள்ல இருந்து விடுதலையை கொடுங்க, புது சிருஷ்டியா மாத்துங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் வைங்க. சூடா டிஃபன் பாக்ஸுக்குள்ள சாப்பாடை வைக்கும் போது, ஆண்டவரே என் பிள்ளையும் ஆவியில அனல் உள்ளவனா மாற்றுங்க, அனல் பறக்குது இந்த சோறுல, என் பிள்ளையை ஆவியில அனல் உள்ளவனா மாற்றுங்க ஆண்டவரே. ஒவ்வொன்னையும் ஜெபிச்சு ஜெபிச்சு பிள்ளைகளுக்காக ஜெபிங்க. எனக்கு ஒரு நல்ல தாயை தெரியும். அவங்க சொல்லுவாங்க, மகன் ஸ்கூல் டேஸ் படிக்கும்போது காலையிலே அஞ்சு மணிக்கு ஜெபத்துக்கு முழிச்ச உடனே மகன் இருக்கிற கட்டில்கிட்ட வருவாங்களா, கட்டில்கிட்ட வந்து ஜெபம் பண்ணுவாங்களா, ஆண்டவரே என் பிள்ளை எகிப்துல இருந்தாலும் யோசேப்பா இருக்கணும், பாபிலோன்ல இருந்தாலும் தானியேலா இருக்கணும்ப்பா, ஆகாப் அரண்மனையில இருந்தாலும் அவன் வந்து ஒரு ஒபதியாவா இருக்கணும் ஆண்டவரே. இந்த மூணு லைனையும் சொல்லி அவன் நெற்றியில ஒரு சிலுவை போட்டுட்டு அவங்க ப்ரேயர் போவாங்களாம். மகா கிட்ட வருவாங்களா, ஏசப்பா என் பிள்ளை என்ன மாதிரி தான் இருக்குது சுவாமி, ஆண்டவரே உண்மை தேடுறதுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குதான்னு எனக்கு தெரியலப்பா, இந்த பொல்லாத உலகத்துல அவன் தப்பிச்சிருவாளான்னு தெரியலப்பா, பாவமான உலக சுவாமி, யாரையும் நம்பி மோசம் போயிடக்கூடாது, என் பிள்ளைய உங்க கரத்தை கொண்டு மூடிருங்கப்பா, பொத்தி பாதுகாத்து கொள்ளுங்கப்பான்னு ஜோமணி ஒரு சிலுவை போடுவாங்களாம். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்கிறார், உன் பிள்ளைகளுக்காக அழுது ஜெபி மகளே. பிள்ளைகளுடைய காரியத்தை அங்கங்க சொல்லி திரிய வேண்டாம், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். தேவன் எதிர்பார்க்கிற காரியம், நீங்களும் நானும் யுத்த வீரர்களா நம்முடைய குடும்பத்துக்காக ஜெபிக்கிற யுத்த ஜெபம் செய்கிறவர்களா நம்மளை மாற்றணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். யாருக்கெல்லாம் அப்படி ஆசை இருக்குது? ஆண்டவரே, நான் ஒரு தெபோராளா எழும்பணும், என் குடும்பத்துக்காக நான் எழும்பணும், என் பிள்ளைகளுக்காக எழும்பணும், என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படப்பட எழும்பணும். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்ததெல்லாம் ஆண்டவருடைய மகிமையை பார்த்திருக்கிறோம். எவ்வளோ நல்ல தேவன், எவ்வளோ வல்ல தேவன். அவர் செய்கிற செய்ய சொல்லுகிற காரியம், மகளே உன் பிள்ளைக்காக நீ அழு. வெளியில இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் நீ பார்க்காத, அந்தரங்கத்தை பார்க்கிற தேவன் சொல்லுகிறார். உன் பிள்ளைக்காக அழுது ஜெபின்னு சொல்லுகிறார். உன் குடும்பத்துக்காக அழுது ஜெபின்னு சொல்ற ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா, என் கண்ணீரை நீங்க தொடச்சிருக்கிறீங்க, என் கண்ணீரை நீங்க துடைக்க வல்லவர். எல்லாரும் அப்படியே எழுந்து நின்று ஜெபம் பண்ணலாமா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.